ஒரு ஜெசபெல் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்று அன்னையாம் திருச்சபையானவள் திருத்தூதர் தூய அந்திரேயாவுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. தூய அந்திரேயா இயேசுவினுடைய திருத்தூதர்களில் ஒருவராக இருக்கிறார். இவர் பெலவேந்திரர் என்றும் அழைக்கப்படுவார். இயேசுவினால் என் பின்னே வாருங்கள், உங்களை மனிதரை பிடிப்பவன் ஆக்குவேன் என்று சொல்லி அந்திரேயாவை ஆண்டவர் அழைத்தார். இவருடைய வரலாறுகளை நாங்கள் சற்று மீட்டி பார்க்கின்ற பொழுது, அந்திரேயா ஆண்டவருடைய விண்ணேற்றத்திற்கு பிற்பாடு கிரீஸ் நாட்டிலே தன்னுடைய நற்செய்தியை பரப்பி வந்தார். தன்னுடைய நற்செய்தியை பரப்பி வருகின்ற காலத்திலே பத்ராஸ் நகரிலே நற்செய்தியை பரப்புகின்ற பொழுது அங்கே ஆளுநன் எஜியூஸ் அவருடைய மனைவி மக்ஸ்மில்லா என்பவளுக்கு நற்செய்தி அறிவித்து ஆளுநனுடைய மனைவி கிறிஸ்தவளாக மாற்றம் பெறுகின்றார். கிறிஸ்தவளாக மாற்றம் பெறுகின்ற பொழுது அங்கே ஆளுநன் எஜியூஸ் அந்திரேயாவிடம் தன்னுடைய கடவுளை வணங்கும்படியும் தன்னுடைய கடவுளுக்கு தூபம் காட்டும்படியும் அங்கே பணிக்கின்றான். இல்லாவிட்டால் உன்னுடைய உயிரை நான் எடுத்து விடுவேன் என்று சொல்லி தூய அந்திரேயாவுக்கு சொல்லுகின்றான். ஆனால் தூய அந்திரேயா, இவ்வளவு இடர்கள் பட்டேன், இன்னல்கள் பட்டேன், இடையூறுகள் பட்டேன், கடைசி வரையும் நான் என்னுடைய இறைவனை நான் கைவிட மாட்டேன், உன்னுடைய கடவுளையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி பிடிவாதமாக இருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த எஜியூஸ் ஆளுநன் தூய அந்திரேயாவை எக்ஸ் வடிவிலான சிலுவையிலே அறைந்து கொள்ளுகின்றான். எக்ஸ் வடிவிலான சிலுவையிலே அறையப்பட்டு மூன்று நாட்கள் உயிரோடு இருக்கின்றார். அந்த இருக்கக்கூடிய அந்த மூன்று நாட்களிலும் அங்கே வந்தவர்களுக்கு ஆண்டவருடைய நற்செய்தியை எடுத்துரைத்தார். பிற்பாடு மூன்று நாளுக்கு பிற்பாடு அவருடைய உயிர் அவரை விட்டு பிரிகிறது, அவருடைய ஆவி ஆண்டவரிடம் செல்லுகின்றது. பிற்பாடு அங்கே மனமாற்றம் பெற்ற மக்ஸ்மில்லா அங்கே அவருடைய உடலை எடுத்து அடக்கம் செய்வதாக திருச்சபை வரலாறுகள் எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றது. ஆகவேதான் இறைவனுக்கு சாட்சியாக மரித்தார். ஆண்டவன் இயேசுவை தன்னுடைய வாழ்க்கையிலே முழுமையாக அனுபவித்தார் அனுபவித்தார். நேருக்கு நேராக சந்தித்தார், நேருக்கு நேராக உரையாடினார், அவரோடு சேர்ந்து வாழ்ந்தவராக இருக்கின்றார். ஆகவே இந்த புனிதரின் மூலமாக நாங்கள் பல அருளையும் வரங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த புனிதரின் மூலமாக நாங்கள் இறைவனுடைய வழியிலே நாங்கள் செல்ல முடியும், இறைவனுடைய வழியை நாங்கள் காண முடியும். இறை விசுவாசத்திலும் இறை அன்பிலும் இறை ஆற்றலிலும் நாங்கள் முழுமை பெற்று வாழ முடியும் புனிதரின் மூலமாக. ஆகவே இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், அன்று அந்திரேயாவை அழைக்கும் பொழுது சொன்ன வார்த்தைகளைத்தான் இன்று எனக்கும் உங்களுக்கும் திருமுழுக்கின் மூலமாக இறை அரசிற்கு அழைக்கப்பட்ட எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்றார். என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன். என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்ற வார்த்தைகளோடு இன்று எங்களை ஆண்டவர் அழைக்கின்றார். ஆகவே நானும் நீங்களும் ஆண்டவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி அவருடைய வார்த்தைகளை கேட்டு வார்த்தைகளுக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கையை மாற்றியமைத்து இயேசுவினுடைய பாதையிலே நாங்கள் செல்ல தயாராகுவோம். நாங்கள் ஒவ்வொருவரும் அழைத்தலுக்காக நாங்கள் மன்றாடுவோம். எங்களுடைய திருச்சபை தோட்டத்திற்கு நிறைய பணியாளர்கள் தேவை. பணியாளர்கள் சிறுவர்கள் முதல் இளைஞர்கள் வரை தங்களுடைய வாழ்க்கையை உணர்ந்து, ஆண்டவருடைய அழைப்பை உணர்ந்து அவர்கள் தங்களை இறைவனுக்காக அர்ப்பணம் செய்யவும் இறைவனுடைய பணியாளர்களாக மாற்றம் பெற அருளை நாங்கள் ஆண்டவரிடம் பெற்றுக்கொள்வோம். தூய அந்திரேயா மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். விசுவாசத்தோடு இறை உணர்வுகளோடு உடைய கிறிஸ்தவ பயணத்தை நாங்கள் தொடருவோம். இன்றைய இந்த நாளிலே உங்கள் அனைவருக்கும் தூய அந்திரேயாவினுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றேன். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.